திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும்.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் ஆராதனர் ஆடம்பரத்து அப்படின்னு பொது பாடல் கொடுத்துருக்காரு. இந்த பாடலை இன்னைக்கு பாடலும் சொல் விளக்கமும் ரெண்டுத்தையும் ஒன்றாவே உங்களுக்கு சொல்கிறேன். பாடலையும் படித்து அதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிரித்து எழுதின பாடலை பாடிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து எழுதின பாடலை பாடுவோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கானது உங்களை தேடி வருது, ஒருபோதும் தள்ளி விட்டு போகாதீங்க. இப்போ நாம் வந்து இந்த பெரிய பாடல் இது, ஆகையினால் கொஞ்சம் ஏற்கனவே நம்ம தக்கா புக்கான்னு தான் பாடுறோம். இருந்தாலும் தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்கெல்லாம் நிறைய இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு, இது யாதும் அறியாதவர்களுக்கு. எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு கேட்க மட்டும்தான் தெரியும், என்ன மாதிரி நிறைய பேர் கேட்டாலே போகிறோன்னு இருக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி கேட்குறவங்களுக்கு, படிக்க தெரியாதவங்களுக்கு, டை நேரமே இல்லாதவங்க அந்த நேரத்தில் திருப்புகழ்ன்ற இந்த சொல்லை காதில் வாங்கினாங்கன்னா பெரிய விசேஷம் நமக்கு.
கேட்டாங்க.
அதுக்கெல்லாம் நேரமின்மை காரணமாக தான் நிறைய பேர் இதெல்லாம் எடுக்கிறதில்ல, படிக்கிறதில்ல. இந்த மாதிரி இப்போ செல்ஃபோனில் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அதனால் இந்த இதையெல்லாம் பார்க்கலாம்.
கேட்டு கேட்டு கேட்கலாம்
பார்த்து நமக்கு தேவையான புண்ணியத்தை சேர்த்துக்கலாம்.
கேட்கலாம்.
நமக்கு இருக்கிற கெட்ட கர்மாக்கள், கெட்ட பாவங்கள் நமக்கு தெரியாமையே எவ்வளோ செய்வோம். ஏன் ஒரு ஒரு காக்காய்க்கு சோறு தினம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம், இன்றைக்கி போய் வைக்கலைன்னா அது கூட சபிக்கும், தினம் வந்து வச்சா இன்றைக்கி வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஈ எறும்புங்க எவ்வளோ பாவம் எவ்வளோ பண்ணுறோம். ஒரு பூ பறிக்கிறது கூட அது அதனுடைய அனுமதி இல்லாமல் நம்ம பறிக்கிறது அதுவும் ஒரு பாவம்னு எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயுமே பாவம் நிறைஞ்சிருக்குது. யாரையோ நாம் ஒருத்தர் போய் வாங்க போகிறோம், ஒரு கடையில் போய் வாங்க போய் வாங்க போகாமல் இன்னொரு கடைக்கு நம்ம போனால் கூட அது கூட ஒரு பாவம். அந்த அந்த கடைக்காரன் நம்மளை நிந்திப்பான். அந்த மாதிரியான பாவ மூட்டைகள்லாம் நிறைய வந்து சேரும். அந்த மாதிரி பாவங்கள், நம்ம கெட்ட கர்மாக்கள் அதெல்லாம் வந்து சின்ன சின்ன கல்லாக நமக்கு வந்து உபத்திரவம் கொடுக்கும், நம்மளுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு தடையை கொடுக்கும். அதனால் நம்ம முருகப்பெருமானுடைய நினப்பில் இருந்தோம்னா தடைகள்லாம் ஓடிச்சு அசுரர்கள்லாம் அழிச்சவர் இல்லையா? இந்த தடையெல்லாம் எந்த மூலைக்கு அவர்? வேல் கொண்டு வெற்றி பெற்றார் கணக்கற்றார் வேலன் என்ற பெயரை யார் பெற்றார் வேலா வேலான்னு அவர் நாம் நினச்ச போது ஓடி வருவார். நினச்ச போது வந்து நம்மளுக்கு தேவையான வரத்தை அருளக்கூடியவர். அதை பாடி பணிங்க, கேட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
இது பொ- பொதுப் பாடல்.
ஆராதனர் ஆடம்பரத்து, இது பாடல் பாடலுடைய முதலடி. பூஜை செய்வோரது ஆடம்பர தோற்றத்தை கண்டும் மாறாத சவலம் பணத்தும் இடைவிடாது செய்யும் ஜபத்தில் உள்ள ஆசையினாலும் ஆவாகன மாமந்திரத்து மடலாலும் தெய்வம் எழுந்தருள வேண்டிச் செய்யும் சிறந்த தகட்டு எந்திரங்களை கண்டும் ஆறார் திச மாமண்ட ஆறார் திச மாமண்டபத்தும் ஆறும் பத்தும் கூடிய பதினாறு கால்கள் கொண்ட பெரிய மண்டப காட்சியாலும்
பெரிய மண்டபங்கள் வேத
வேதாகம மோதும் தலத்தும் வேதம் ஆகமம் இவை முழங்கும் இடத்தை கண்டும் ஆமாறு ஏரி தாம் இந்தனத்து மருளாதே யாகங்களுக்கும் வேண்டிய நெருப்பில் இடும் சமித்துகளை கண்டும் பிரமித்து அவற்றில் மயங்காமல் நீரல் நீரலாக நீர்மஞ்சனத்த அடியார்களின் கண்ணீர் பெரிதாக பெருகும் அபிஷேகத்தை கொள்பவனே. நீள்தாராக சிறப்பு மிக்க ஓம் எனும் தாரக மந்திரத்துக்கு உரியவனே.
சிறப்பு தாரகை
வேதண்ட மத்த மலைகளுக்கு உரியவனே.
மலைகள்
நீ நனர
வேறு
நீ நானார வேறின்றி நிற்க நீ என்றும் நான் என்றும் உள்ளத்தை வைத பாவம்
பெய்த பெய்த பாவம்
நீ என்றும் நான் என்றும் உள்ள தித்வைத பாவம் நீங்க அத்வைத நிலையை பெற நியாயமாக நீவென நீயும் கழைத்து அந்நியம் இல்லாமல் உறவாடும் நீ வா என்று இங்கே நீ என்னை அழைத்து
அற்ப
பாரவர ஆதந்த சித்தி கடல் போன்ற பெரிதான ஆனந்த நிலையையும் நேரே பரமானந்த முத்தி தரவேணும்.
பாராவர
உடனே பரமானந்தனாகிய முத்தி நிலையையும் தந்தருள வேண்டுகிறேன். வீராகர வீரத்துக்கு இருப்பிடமானவனே, சாமுண்டி சக்கர பாராகண பூதங்கலிக்க துர்க்கையையும் சக்கர வியூகமாக வகுக்கப்பட்டு நிற்கும் காவல் கணங்களாக பூதங்களும் மகிழ.
வகுக்கப்பட்டு கணங்களாக வேதாள வேதாள சமூகம்
வேதாள சமூகம் பிழைக்க அமராடி பேய்க்கூட்டங்கள் பிணங்களை உண்டு பிழைக்கும்படியும் போர் புரிந்து
போர் புரிந்து
வேதமுறையோ வென்றா வென்றறற்ற பிரமன் அபயம் என்று முறையில் முறையிட்டு கூச்சலிட ஆகாச கபாலம் பிளக்க அண்டக்கூடம் பிளவுபட வேர் மாமர மூலம் தரித்து சூரன் மாயமாக நின்ற மரத்தின் அடிவேரையே வெட்டி
கூச்சலிட விளக்க சூர மாமரத்தை மாமரத்தை அடிவேரை
வடவாளும் வாரகர மேழும் குடித்து வடவாக்கினியையும் நிலைத்த சமுத்திரங்கள் ஏழையும் குடித்து மாசுரோடு போரம் பருத்து பெரிய சூரனோடு செய்த போரிலே அவன் செலுத்திய அம்புகளை அறுத்தெறிந்து வானசன மேலும் துணித்த கதிர்வேலா வானங்கள் தங்கும் இடமான வில்லையும் கூடவே வெட்டி தள்ளிய ஒளி வேலனே.
தெரிந்து
வானட வானடர சால் வானடர சாலும் படிக்கு வாவாவென வாவென்றழைத்து தேவலோகத்தில் அரசாளும் படிக்கு வாருங்கள் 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 என்று அழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே, தேவர்களின் பரிதாபத்தக்க துக்க நிலையை நீக்கிய பெருமாளே.
வானோர் பெருமாளே பெருமாள்
திருச்சிற்றம்பலம். இப்போ நாம் பிரித்து எழுதின பாடலை பாடுவோம். அதுக்கான சொல் விளக்கத்தையும் இப்போ நம்ம பாடலோடையே சேர்த்து பார்த்தோம். இந்த முறை நான் பாடலோடையே, ஏன்னா அது தனியாக படிக்கிறதுனால உங்களுக்கு அர்த்தம் புரியுதோ இல்லையோ, இருந்தாலும் பார்க்குறீங்க, இன்னும் நல்லா பிரித்து பார்க்கலாமே. முதல்ல அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நடுவில் கொஞ்சம் விட்டுட்டு, ஏன்னா பாடலை பாடல் பாடுறோமா விளக்கம் சொல்கிறோமான்னு தெரிய மாட்டேன்தோன்னு ஒரு ஒரு யோசனை. சரி இப்படியே சொல்லுவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம பிரித்து எழுதுனதை பாடுவோம்.
ஆராதனர் ஆடம்பரத்து மாறாது சவலா சவாலம்பணத்தும் ஆவாகன மாமந்திரத்து மடலாலும் ஆறார் தசமாமண்டபத்தும் வேதாகமன் மோதும் தலத்தும் ஆமாறு ஏறி தாமிந்தனத்து மருளாதே. நீராலக நீர் மஞ்சனத்த நீள் தாரக வேதண்டமத்த நீ நானர வேறின்றி நிற்க நியமாக நீ வாவென நீயும் கழைத்து பாராவர ஆனந்த சித்தி நேரா பரமானந்த முத்தி தரவேணும். வீராகர சாமுண்டி சக்கர பாராகண பூதம் கலிக்க வேதாசல வேதாள சமூகம் பிழைக்க அமராடி வேதமுறையோ வென்றரற்ற ஆகாச கபாலம் பிளக்க வேர் மாமர மூலம் தரித்து வடவாளும் வாராகரமேழும் குடித்து மாசூரொடு போரம் பருத்து வானாசன மேலும் துணித்த கதிர்வேலா வானாரசராலும் படிக்கு வா வாவென வாவென்றழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே. எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா?
அதுக்கான சந்தம்.
இந்த ஆகம பூஜைங்கள்லாம் நடத்துகிற வேத வேள்விங்கள்லாம் நடத்துகிறாங்க இல்லையா, அதெல்லாம் மயங்கிடாதீங்க. இந்த ஏழை அடியார்களுடைய அபிஷேகத்தையும் கண்ணீரையும் பாருங்க அப்படின்னு சொல்லி அருமையாக முருகப்பெருமானை கூப்பிட்றாரு. இந்த தகடு வச்சு எழுதுகிறாங்க, மந்திரம் ஜபிக்கிறாங்க, அதுக்கெல்லாம் மயங்கிடாதீங்க, எங்களையும் பாருங்க அப்படின்னு சொல்லி அருமையாக கூப்பிட்றாரு.
யாக.
இதுக்கான சந்தம் தான தன தானம் தனத்த தானாதன தானந்தனத்த தானாதன தானந்தனத்த தனதானா.
ஆராதனராடும் பரத்து மாறாது சவாலம் பணத்து மாவாகனம் மாமந்திரத்து மடலாலும் ஆரார்தச மாமண்டபத்தும் வேதாகம மோதும் தலத்து மாமாரெறி தாமிந்தனத்து மருளாதே. நீராலக நீர் மஞ்சனத்த நீடாரக வேதண்டமத்த நீ நானர வேறின்றி நிற்க நியமாக நீ வாவென நீயும் கழைத்து பாராவர வானந்த சித்தி நேராவர மானந்த முத்தி தரவேணும். வீராகர சாமுண்டி சக்கர பாராகண பூதம் கலிக்க வேதாள சமூகம் பிழைக்க அமராடி வேதாமுறையோ வென்றாரற்ற ஆகாசக பாலம் பிளக்க வேர்மாமர மூலம் தரித்து வடவாளும் வாராகர மேழும் குடித்து மாசூரோடு போரம் பருத்து வானாசன மேலும் துணித்த கதிர்வேலா. வானாடர சாலும் படிக்கு வா வாவென வாவென்றழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே. வானாடர சாலும் படிக்கு வா வாவென வாவென்றழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் வேலும்
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த பாட்டு மூலம் நம்மளுக்கு அழகான வரிகளை கொடுத்துருக்காரு.
வேத தாமங்கள்
தேவலோகத்தை அரசாளும் படிக்கு வாருங்கள் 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 என்று அழைத்து தேவர்களின் பரிதாபம் பரிதாபிக்க தக்க துக்க நிலையை நீக்கிய பெருமாளே.
துக்க நிலையை பரிதவித்தவா.
இப்போ நம்ம வேலை செஞ்சிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம வேலை போயிடுச்சு.
திடீர்னு வேலை போயிடுச்சு, இல்லை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரியான நிலையில் இருக்கிறவங்களாம் இந்த பாடலை பாடினீங்கன்னா மறுபடியும் நம்மளுக்கு வேலை கிடைக்கிறதுக்கும் அதுக்கான தகுதியை நம்ம பெறுவோம்.
இதெல்லாம்
இந்த மாதிரி நிறைய பேர் வேலையை செய்துக்கிட்டே இருந்து திடீர்னு நின்றுடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இது கஷ்டமான பாடலாக இருந்தாலும் அருமையான விளக்கத்தோடு அருணகிரிநாதர் நம்மளுக்காக கொடுத்துருக்காரு. இது வேலையை இடையில வேலையை விட்டு நின்னவங்களுக்கெல்லாம் இந்த பாடல் பாட பாட எப்படி அவர் அசுரர்களை அழித்து அந்த தேவர்களுக்கு இந்திர பதவி வாங்கி கொடுத்தாரோ அது போல் நம்மளுடைய போன வேலை மறுபடியும் நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்திரபாரதி
இதன் மூலம் உங்களுக்கு நல்லதே நடக்கும்னு நினச்சி நினைக்கிறது நான் அதுதான் உண்மை.
அதான் சொல்லியிருக்கேன்.
பாடி கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
வாங்க வாங்க.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.